வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த Polo இருக்கு இல்லையா, இது ஒரு த்ரீ சிலிண்டர் டீசல் இன்ஜின்ங்க. ஒன் பாயிண்ட் டூ லிட்டர், அப்புறம் செவன்டி ஃபோர் பிஹெச்பி பவர் இதுல இருந்து எடுக்கிறோம் அவுட்புட். ஒரு one eighty newton metre torque கிடைக்குது. இங்க வந்து பாருங்க, இன்ஜின் வந்து ஐடில் எந்த அளவுக்கு ரஃபா ஓடுது அப்படின்னு தெரியும். இன்ஜின் வந்து ஜெர்க் ஆகுற மாதிரி இருக்கா? இந்த இடத்துல பாருங்க, ஏர் பபுள்ஸ் வருதா? இந்த இதுல எல்லாம் பாருங்க, தெரியுதா? டீசல்ல டீசல் லீக் ஆகுது. சேம் டைம் ஏர் பபுள்ஸ் இதுக்குள்ள இருந்து வருது, கம்ப்ரஷன் லீக் ஆகுதுங்க. இந்த போல்ட் பாருங்க, இன்ஜெக்டரோட ஹோல்டர் போல்டு. அப்படியே அந்த இன்ஜெக்டர் ஹோல்டர் போல்ட் பாருங்க, அந்த இன்ஜெக்டரும் பாருங்க. ஸோ இது ரீப்ளேஸ் ஆயிருக்கா? இந்த டீசல் லீக் ஆகுதா? கம்ப்ரஷன் இந்த இடத்துல லீக் ஆகுதுங்க. உள்ளக்க இருந்து விசிஐ கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். என்ன ப்ராப்ளம் காட்டுதுன்னு பாருங்க. D D C P zero two zero one cylinder one injector சர்க்கியூட்னு காட்டுதா? இங்க பாருங்க, ஸ்டேட்டஸை ஆக்டிவ்ல இருக்குது. இதே இதுல பாருங்க, ஸ்டேட்டஸ் என்ன எப்படி இருக்குது அப்படின்னு பேசிவ்ல இருக்குது இல்லையா? இது வந்து வந்துட்டு போயிருச்சு. ஸோ இந்த ப்ராப்ளம் நம்ம வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல. இதுதாங்க நம்ம வந்து கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் பண்ணணும். இங்க வந்து பாருங்க, அதோட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு. உங்க வெஹிக்கிள்லயும் இந்த மாதிரி நீங்க ஃபோக்ஸ் வேகன் யூஸ் பண்றீங்க அப்படின்னா இந்த glow glow plug warning indicator இருக்குது இல்லையா, பிளிங்க் ஆகுது பாருங்க, ஸ்பீடோமீட்டர்ல பிளிங்க் ஆகுதா எம்ஐஎல்எம் பக்கத்துல. ஸோ அது அது போக இந்த டேக்கோமீட்டர் பாருங்களேன், ஆர்பிஎம் வந்து தௌசண்ட்க்கு மேல போயிருச்சு இல்லையா, ஐடலும் ரஃபா இருக்குது. இது பாத்தீங்க அப்படின்னீங்கன்னா பவர் வந்து டிராப் ஆகுங்க. ஜென்ரலா நம்மளுக்கு தெரியும், த்ரீ சிலிண்டர் என்ஜின்ல ஒரு ஒரு ஒன் டுவெண்ட்டி டிகிரிக்கு ஒரு தடவை தான் ஒரு ஒரு பவர் ஸ்ட்ரோக் கிடைக்கும். இதே ஃபோர் சிலிண்டர் என்ஜின் அப்படின்னா நைன்டி டிகிரிக்கு ஒரு ஸ்ட்ரோக் கிடைக்கும், ஒரு பவர் ஸ்ட்ரோக் இருக்குங்க. ஸோ இதுல வந்து ஒன் டுவெண்ட்டி டிகிரில தான் பவர் ஸ்ட்ரோக் கிடைக்கும். அதனால கிராங்க் வந்து கொஞ்சம் ஒரு தேர்ட்டி டிகிரி அதிகமா வந்து டிராவல் பண்ண வேண்டிய இருக்குதா. அதனால என்ஜின் வந்து நார்மலாவே ஃபோர் சிலிண்டரை விட கொஞ்சம் ரஃபா தான் இருக்கும். ஆனா இது இன்னும் ரஃபா இருக்கு, என்ஜினே அப்படி ஜெர்க் ஆகுது இல்லையா. இதுக்கு என்னென்ன மாதிரி வந்து இதுக்கு வந்து நம்ம ப்ராப்ளம் அரெஸ்ட் பண்றோம் அப்படின்றத இதுக்கப்புறமா ஃபர்தரா ஒரு ஒரு பெரிய வீடியோவா போடுவோம், அதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எடிட் பண்றதுக்கு டைம் இல்லைங்க. ஒரு ஒரு வீடியோவா எடுத்து அதை எடிட் பண்ணி எல்லாமே ஒரே என்ன சொல்ல ஒரே கோர்வையா கோர்த்து எல்லாத்தையுமே எடிட் பண்ண டைம் இல்லை. ஸோ இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுல இந்த இன்ஜெக்டர் தாங்க நம்ம ரிமூவ் பண்ண போறோம். இந்த இன்ஜெக்டர் ஆல்ரெடி இந்த இன்ஜின் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க, ஓவரால் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஜெக்டரை எப்படி நம்ம வந்து டிஸ்மெண்டில் பண்ணி இதை இன்ஜெக்டர் கோடிங் எப்படி பண்ண போறோம் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஃபர்தரா ஒரு ஒரு வீடியோவா போடுறோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, பார்க்கலாம்.